அமெரிக்காவிலிருந்து முதற்கட்டமாக 205 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. C-17 என்ற அமெரிக்க ராணுவ விமானம் அவர்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் இருந்து அதிகாலை 3 மணி அளவில் புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 18,000 இந்தியர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்கள் அனைவரும் நாடு கடத்தப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சீன இறக்குமதி பொருட்கள் மீது கூடுதலாக அமெரிக்கா 10% வரி விதித்த நிலையில் தற்போது அமெரிக்க இறக்குமதி பொருட்கள் மீது சீனா கூடுதல் வரி விதித்துள்ளது. அதன்படி நிலக்கரி, இயற்கை எரிவாயு பொருட்கள் மீது 15% வரியும், கச்சா எண்ணெய், வேளாண்மை உபகரணங்கள் மீது 10% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பழிக்கு பழி நடவடிக்கையால் மீண்டும் அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு இடையே வர்த்தக போர் மூளும் சூழல் உருவாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.